நறுமணம் அதிகம், நற்பலன்களும் அதிகம். நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.
லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் வழங்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் வேட்டையன் வருகிற அக்டோபர் 10 முதல் திரையரங்குகளில். ப்ளூ ஹில் புரொடக்ஷன் தயாரிப்பில் பிரபுதேவா மற்றும் சன்னி லியோன் நடிப்பில் பெட்டர் ஆப் வெற்றி நடை போடுகிறது.
அம்மா நீ என்னம்மா கோயிலுக்கு ஒரு மூலை நாள்லாம் பார்ப்பியே, என்னம்மா ஏதோ நாளில் வந்துட்டு இப்படி கூட்டம், நம்ம அவ்வளோதான் ஊசி போட்டால் கீழே அது அப்படியே போயிடலாம் அப்படின்னா. இல்லை கார்த்திக், நான் போய் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் பேசுகிறேன் அப்படின்னு ஒரு தைரியமாக சொன்னேன். டிக்கெட் அப்படின்னு கேட்குறேன். உங்களுக்கு போய்ட்டு போய் டிக்கெட் நாங்கள் வாங்க முடியுமா, உங்ககிட்ட நாங்கள் வாங்குவோமா அப்படின்னா. என்னடா அதுவுமே புரியல எனக்கு. காரணமே எங்களை ஒவ்வொரு கேட்டாக திறந்து திறந்து எங்கள் 4 பேரும் மட்டும் உள்ளே கூட்டின்னு போய் முருகன்கிட்ட நிற்க வச்சிட்டா. பொண்ணுக்கு வந்து ஒரு பிகாம் முடித்தா, எம்எஃப்எம் முடித்தா, அவளுக்கு வரன் பார்க்கலான்ட்டு நான் ஆரம்பித்தா எங்கே போனாலும் என் பொண்ணு ஜாதகம் ரொம்ப நல்லா இருக்குது, இந்த மாப்பிள்ளையை போய் சேர்க்க முடியுமா, இது இந்த பிள்ளையை சேர்க்க முடியுமா அப்படின்னு அந்த பிள்ளை எடுத்து கீழே போட்டுருவா. முருகனுக்கு ஞானப்பழம் கிடைச்ச மாதிரி இருக்கேம்மா அப்படின்னு என் பொண்ணு அவளும் எங்கள் பிள்ளை மாதிரி நல்லா ஜோக் அடிப்பா. அப்படி பண்ணிட்டு அவள் சாப்பிட்டா. நான் வந்து அந்த மரத்தை தாண்டி போய் கதவு பூட்ட போயிருந்தா அந்த நேரத்தில் விழுந்தா எனக்கு அந்த வழிவிடு முருகனுக்கு எங்கள் மாமனார் வந்து வள்ளிக்கு அப்பாவா 12 வருஷம் சீர் எடுத்துன்னு போய் கல்யாணம் பண்ணியிருக்கார். அதே சமயத்தில் முருகனுக்கு அம்மாவா
அம்மையார் குறிப்பிட்ட ராமநாதபுரம் அருள்மிகு வழிவிடு முருகன் அருளாளர்களால பாடல் பெற்ற
ரொம்ப அது முருகனால் நடந்த திருமணம் தான் அது.
IBC bakthi நேயர்களுக்கு வணக்கம். Kaliyugathil Kanthan, கந்தனை கொண்டாடி வருகின்றோம் அப்படிதான் சொல்லணும்.
போதும் வாழ்வு என்னை விடு என்றேன், தன்னை புகழ்வே என்னை வாழ வைத்தான்னு வரும். அது நான் பிற்காலத்தில் வந்து அது அந்த சமயத்தில் அதை அனுபவித்தது. பிற்காலத்தில் அந்த பாடல் வரிகளாக எங்கள் மாமனார் எழுதினார்.
கண்டிப்பா
murugan வந்து என்னை எப்போவுமே சோகத்தில் வைக்கலை, சந்தோஷமாகவும் என்னை வச்சிருக்காரு. அதை நான் சொல்லணும் இல்லையா?
கண்டிப்பா. இனிமே வரப்போறதெல்லாம் கல்யாண நிகழ்வுகள் இல்லையா உங்க வாழ்க்கையில?
கரெக்டு, அதே தான்.
சொல்லுங்க.
பழனிக்கு போனோம். நான், என் பையன், பொண்ணு, கணவர் எல்லாருமா போனோம். அப்போ போகும்போது பழனி கிட்டக்கு போனோடனே ஒரே கூட்டம், அப்படியே காவடி எடுத்துட்டு எக்கச்சக்கம் பேர். எங்கள் பையன் வந்து எப்போவுமே கொஞ்சம் ஜோக்காக பேசுவான். அப்பா அவனுக்கு ஒரு 18 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். அம்மா நீ என்னம்மா கோயிலுக்கு ஒரு மூலை நாள்லாம் பார்ப்பியே, என்னம்மா ஏதோ நாளில் வந்துட்டு இப்படி கூட்டம், நம்ம அவ்வளோதான் ஊசி போட்டால் கீழே அது அப்படியே போயிடலாம் அப்படின்னா. இல்லை கார்த்திக், நான் போய் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் பேசுகிறேன் அப்படின்னு ஒரு தைரியமாக சொன்னேன். அது
நீங்க வந்தது ஏதோ ஒரு ஆடிக்கிறதுக்கு அது மாதிரியா?
பங்குனி உத்திரம், பங்குனி உத்திரம், பங்குனி உத்திரத்துக்கு போயிட்டேன்.
பங்குனி உத்திரம்.
எனக்கு அது தெரியல, அது நாளெல்லாம் பார்க்கல. நாங்கள் திடீர்னு அப்படி தான் ஒரு எங்கள் ஃபேமிலியே ஒரு பில்கிரிமேஜ் போகிற ஃபேமிலி தான் எங்களுக்கு எல்லாருமே பேர் வச்சுருக்கா. நினச்சா கிளம்பிடுவோம், கோயிலுக்கு கிளம்பிடுவோம். அந்த மாதிரி பழனி போகும்போது அந்த அவ்வளோ கூட்டம். பையன் நிச்சயமாக சொன்னால் நம்ம நசுங்கிடுவோம், நம்ம தயவுசெய்து திரும்பிடலாம் அப்படின்னா. என் பிள்ளை நான் சொன்னேன், போய் பேசுகிறேன், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸில் போய் பேசுகிறேன்.
சரி, நான் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸில் போய் பேசினேன். அங்கே போய் என்ன சொன்னேன், ஜெயராமன் அப்படின்னு. உடனே அவளாம் எழுந்து நின்னுண்டு அவ்வளோ மரியாதை, மேடம் மேடம் வாங்க மேடம், உங்களை கூட்டின்னு போகிறோம் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லை. நான் ஒரு வார்த்தை ஜெயராமனுக்கு அப்புறம் ஒரு வேர்டு நான் சொல்லலை, ஜெயராமன் தான் சொன்னேன். அவள் எதுக்கு இவ்வளோ மதிப்பு கொடுக்குறான்னு எனக்கு ஒன்றுமே புரியல எனக்கு. அப்புறம் எங்களெல்லாம் கிடுகிடுன்னு கூட்டின்னு போய் விஞ்ச் வேறு அப்போ வந்த புதுசு, ஃப்ரண்ட் இதை திறந்து ஃப்ரண்ட் ரோவில் உட்கார வச்சுட்டா எங்களெல்லாம். டிக்கெட் அப்படின்னு கேட்குறேன், உங்களுக்கு போய்ட்டு போய் டிக்கெட் நாங்கள் வாங்க முடியுமா, உங்ககிட்ட நாங்கள் வாங்குவோமா அப்படின்னா. என்னடா அதுவுமே புரியல எனக்கு காரணமே. நேராக கோயிலுக்கு போனால் அப்படி கூட்டம்னா கூட்டம், அந்த ஸ்டீல் கேட்லாம் இருக்கும் பாருங்க, அந்த தடி தடியாக, அதை தாண்டி ஒரு 100 200 300 பேர் நிற்கிறா. எங்களை ஒவ்வொரு கேட்டாக திறந்து திறந்து எங்கள் 4 பேரை மட்டும் உள்ளே கூட்டின்னு போய் முருகன்கிட்ட நிற்க வச்சிட்டா.
முருகனை பழனி ஆண்டவனை பார்த்தாச்சு.
பழனி ஆண்டவன் பக்கத்துலேயே போய் நிற்கிறோம். எனக்கு என்ன வேண்டதுன்னே தெரியல எனக்கு. அந்த பின்னாடி திரும்பி பார்த்தா அந்த கூட்டத்தை பார்த்தா நான் மிரண்டு போகிறேன் நான். நமக்கு இப்படி ஒரு தரிசனமா முருகா, உன்னோட அருளை நான் என்ன சொல்கிறது முருகா, இது உன்னோட செயல் தான் அப்படின்னு எனக்கு அப்பவும் கண்ணில் தான் தண்ணி வருது வழியே என்ன வேண்டதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. அப்புறம் அதே மாதிரி விஞ்சில் ஃப்ரண்ட் ரோவில் உட்கார வச்சு கூட்டின்னு வந்தா. அப்புறம் வந்து ஆஃபீஸ் ரூமுக்கு வந்து காஃபி சாப்பிட்றீங்களா, லஞ்ச் சாப்பிட்றீங்களா? இல்லை வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம், நீங்கள் எங்களை ரொம்ப நல்லா கவனிச்சுட்டேன், நான் என்ன சொல்கிறேன், எப்படி நன்றி சொல்கிறேனே தெரியல, இது murugan செயல் தான் அப்படின்னு. அவள் சொன்னால், நீங்கள் எங்களோட எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் ஜெயராமன் அனுப்பிச்சு நீங்கள் வந்திருக்கீங்களே, அப்போ நான் உங்களை மதிக்காமல் இருக்க முடியுமாண்ணா. அப்போ தான் எனக்கு சுரீர்னு இருந்தது. எனக்கு சரி அப்படியா ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டேன். சொல்லிவிட்டு வீட்டில் காரில் வந்து பையன்ட்டெல்லாம் சொல்கிறேன், கார்த்திக் நம்மளோட மாமா இருக்கார்ல ஜெயராம் மாமா, அவர் அந்த கோவில் அசஸ்மெண்ட் கமிட்டியில் அவர் மெம்பராக இருக்கார், அவரை தான் நான் சொல்லலான்ட்டு கண்டேன் சீதை மாதிரி ஜெயராமன் ஆரம்பித்தேன். அவள் அப்போ தான் அந்த ஈஓ அவர் ஜெயராமன் எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது இல்லையா, அவங்க ஈஓவாக இருக்கிற பேர் ஜெயராமன்னு. அதுக்கானாலே எங்களுக்கு அப்படி ஒரு தடபுடலாக அவ்வளோ ஒரு மரியாதை, அவ்வளோ ஒரு இது. அதுதான் நான் வேறு ஏதோ சொல்லாமல் நான் வந்து ஜெயராமன் அப்போ சொல்ல வச்சது murugan தான். அவ்வளோ கூட்டத்துலேயும் அப்படி ஒரு தரிசனம் நினச்சாலே இப்போவும் எனக்கு கண்ணில் தண்ணி தான் வருது. அப்படி ஒரு
இல்ல, இது ரொம்பவே நாங்க பார்த்துட்டு வர முருக அன்பர்கள் கிட்ட இது ரொம்ப ஹாஸ்யமான விஷயம்.
ஆமாம்
அதிசயம் அநேகம் உற்ற பழனின்னு அருணகிரியார் சொல்றாரு. அது மாதிரி இங்க வந்து ஒரு அதிசயமே உங்களுக்கு ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை ஒரு லட்சம்ன்ற மாதிரி ஒரு வார்த்தை உங்களை அவ்வளோ அழகா முருக தரிசனமே கிடைச்சிடுச்சு.
ஒரே வார்த்தை, ஆமாம் கிடச்சிடுத்து. அவ்வளோ அருமையாக தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் எங்கள் பொண்ணு வந்து, எங்கள் பொண்ணை பற்றி சொல்லணும். இப்போ வந்து கல்யாணம் ஆகி மெல்பர்னில் இருக்கா. எங்கள் அப்பா வந்து பாமிஸ்ட்ரியில் நல்ல புக்கு நிறைய படிச்சிருக்கார், நல்லா கை பார்ப்பார். என் பொண்ணுக்கு வந்து ஒரு பிகாம் முடித்தா, எம்எஃப்எம் முடித்தா. அவளுக்கு வரன் பார்க்கலான்ட்டு நான் ஆரம்பித்தேன். ஆரம்பித்தா எங்கே போனாலும் என் பொண்ணு ஜாதகம் ரொம்ப நல்லா இருக்குது, இந்த மாப்பிள்ளையை போய் சேர்க்க முடியுமா, இது இந்த பிள்ளையை சேர்க்க முடியுமா அப்படின்னு அந்த பிள்ளை எடுத்து கீழே போட்டுருவா. இப்படி ஒரு வருஷம் 1.5 வருஷம் எனக்கு எங்கே போனாலும் தோல்வி தான், எந்த ஜாதகமும் சேரவே இல்லை. எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியவே இல்லை. இப்படி இவன் சொன்னால், ஐயோ வீட்டில் வந்து முருகர் வச்சு பூஜை பண்ணிட்டு இருப்போம். இவன் சொல்லுவான், பாண்டிச்சேரியில் அன்னை தெரசா மாதிரி அவள் பாட்டுக்கு பூஜை பண்ணுற, நீ பேசாமல் இருமா, எதுக்கு அவளுக்கு அமைய மாட்டேங்கிறதுன்னு என் பிள்ளை கேலி பண்ணிகிட்டு இருக்கான். அப்படியே புகையெல்லாம் அப்படியே சாம்பிராணி போட்டு அந்த என்ன கிஃப்ட்டு வேணும்னு கேட்டால் ஐம்பொன்னில் murugan வள்ளி தெய்வானை கேட்டால் அது வாங்கி கொடுத்தா அது வீட்டில் வச்சு அப்படியே புகை மண்டலத்தில் உட்காந்துட்டு போவோம்.
சரி அப்படி தான் அவளுக்கு வாழ்க்கைன்னு கூட ஒரு நிமிஷம் நினச்சேன் நான். அப்புறம் பாலஜோசியர்னு ஒருத்தர்ட்ட போனேன். அவர் வந்து 7 வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கணும்னு சொன்னார். மத்தியானம் வந்து ஒரு எச்சல் இல்லாத தட்டில், ஒன்று வெள்ளி தட்டில் இல்லைன்னா வாழை இலையில அப்படி தான் சாப்பிடணுவோ, நைட்டு பழம், இந்த மாதிரி தான் 7 வெள்ளிக்கிழமை இருந்தால் அவளுக்கு கல்யாணம் அமைஞ்சிரும்னா. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்குன்னு ஒரு வெள்ளித்தட்டு வாங்கின்னு வந்தோம். அப்போ சாப்பிட்றதுக்குன்னு முன்னாடி இருக்கிற வெள்ளித்தட்டு கூட யூஸ் பண்ணலான்னு பாருங்களேன், அவ்வளோ தூரம் ஸ்ட்ரிக்டாக நான் அந்த விரதத்தை ஃபாலோ பண்ணட்டும்ன்ட்டு. அந்த மாதிரி 7 வாரம் முடிஞ்சது. கடைசி வாரம் என்னாச்சு, வாழைப்பழம் இருக்கான்னு பார்த்தேன். என் டிரைவர் வாழைப்பழம் வாங்கிட்டு வான்னு சொன்னேன். அது கவரோடையே இருந்தது, நான் செக் பண்ணவே இல்லை. ராத்திரி சாப்பிட்லான்னு போனால் எல்லாம் வாழைக்காய் மாதிரி இருக்குது. என் பொண்ணு வந்து கேலி பண்ணுறா, அம்மா வாழைப்பழம் தானம்மா சாப்பிடணும், வாழைக்காய் சாப்பிடணும் யாராவது சொன்னாலாம்மா அவங்ககிட்ட. எனக்கு ஒரே என்ன பண்ணுறது வருத்தமாக வேறு இருக்குது. ஜோக் அடித்தா கூட பொண்ணு என்ன சாப்பிடும் அப்படின்னு கவலையாக இருந்தது.
என்ன சாப்பிடுவா?
சரி என்ன பண்ணுறது, டிரைவர் ஃபோன் பண்ணேன், என்ன மேடம் இப்போ சொல்கிறீங்க, எல்லாம் கடையெல்லாம் சாத்தியாச்சு, இப்போ நான் எங்கே போவேன் வாழைப்பழத்துக்கு? அப்புறம் அவன் சொன்னா, பரவாயில்லம்மா நான் தண்ணி குடிச்சிட்டு படுத்துக்கிறேம்மா அப்படி சொல்லிட்டேன் என் பொண்ணு. சரின்ட்டு வாசல் கதவு பூட்டின்ட்டு நான் கேட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 40-50 அடி தள்ளி போனோம் கேட்டு, அந்த வாசல் கேட்டு. அதை தான் இந்த வாசல் படி இறங்கி இப்படி வரேன், எதிர ஒரு கொய்யா மரம். அந்த கொய்யா மரத்துலேருந்து இவ்வளோ பெரிய பழம், நம்ப மாட்டேன், கண்ணெதிர விழருது. அப்படி ஓடி போய் கடகடன் பழத்தை பிடிக்கிற அளவுக்கு என் கண் எதிர விழருது. அதை உடனே எடுத்துன்னு ஓடி வந்து ஜெயஸ்ரீட்ட நான் கொடுத்தேன். ஜெயஸ்ரீ பழம் பாரு கிடச்சிருது, முருகனே கொடுத்துருக்கா அவனுக்கு பழம் அப்படின்னு அவளுக்கு சந்தோஷம். சாமி கிட்ட வச்சு இப்படி தண்ணி சுற்றி நைவேத்தியம் பண்ணி அந்த நேரத்துலையும் அவளுக்கும் அதோட முருக பக்தி ரொம்ப ஜாஸ்தி. murugan தான் சொல்லுவாள் எப்போவுமே, முருகா முருகா தான் சொல்லுவாள்.
இப்ப சிட்னி முருகர் கிட்ட இருக்காங்களோ அங்க?
மெல்பர்ன் முருகரே தான், முருகர் தான் சொல்லுவோம் எல்லாத்துக்குமே, murugan பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லுவாள்.
மெல்பர்ன், ஓ சிட்னி.
அது வந்து சாமிகிட்ட வச்சு நைவேத்தியம் பண்ணிட்டு சாப்பிட்றா. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமா, எங்கேம்மா உனக்கு மட்டும் இப்படி கிடச்சிது அப்படின்னு எனக்கு. எங்கள் பொண்ணு வந்து அந்த கொய்யாப்பழம் சாப்பிட்டுட்டு ரொம்ப அருமையாக இருக்குமா, இவ்வளோ டேஸ்ட்டாக நான் கொய்யாப்பழம் சாப்பிட்டதே இல்லை, இவ்வளோ அருமையாக இருக்குது.
ஞானப்பழமே கிடைச்ச மாதிரி.
அதான் ஞானப்பழமே கிடச்ச மாதிரி, முருகனுக்கு ஞானப்பழம் கிடச்ச மாதிரி இருக்கேம்மா அப்படின்னு என் பொண்ணு, அவளும் எங்கள் பிள்ளை மாதிரி நல்லா ஜோக் அடிப்போம் அப்படி பண்ணிட்டு அவள் சாப்பிட்டா. நான் வந்து அந்த மரத்தை தாண்டி போய் கதவு பூட்ட போயிருந்தா அந்த நேரத்தில் விழுந்தா எனக்கு நிஜமாக தெரிஞ்சிருக்காது. அதே மாதிரி நான் பூட்டிட்டு வந்த பிறகு அது விழுந்திருந்தா எனக்கு அந்த பழம் இருக்க தெரிஞ்சிருக்காது. அது எங்கள் பொண்ணு அன்றைக்கி வெறும் தண்ணி குடிச்சா சாப்பிட்ருப்பா. அந்த பழம் கடவுளே கொடுத்தாரு, அந்த முருகனே தான் கொடுத்தாரு அவளுக்கு.
அதுவும் அந்த விரதத்தினுடைய நிறைவு வாரத்துல சுவாமிய பிரசாதம்
ஆமாம், பிரசாதமாக கொடுத்தார். அப்புறம் அவளுக்கு என்ன பண்ணினோம், அப்புறம் மேட்ரிமோனியில் போட்டோம் நாங்கள், அவளோட இதெல்லாம் டீட்டெயில்ஸ்லாம் போட்டோம். ஒரு வாரம்தான், ஒரு வாரத்தில் ஒரு பையனோட ஜாதகம் வந்தது. பையனும் ரொம்ப ஃபோட்டோ போட்டிருந்தா ரொம்ப நல்லா இருந்தது. கான்டாக்ட் பண்ணால் அவள் எங்கள் ஆத்துலேருந்து ரொம்ப கிட்டக்கே இருக்கா.
உங்க வீட்டுக்கிட்ட
ப்ராபப்ளி ஒரு 5 minutes drive தான், அந்த அளவு கிட்டக்க இருக்கா. அவளை எங்களுக்கு முன்ன பின்ன தெரியாது.
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி.
அதே தான் எங்களுக்கு தெரியாது, அவள் இருக்கிறதே எங்களுக்கு தெரியாது. அப்புறம் அவள் வந்தால் எங்கள் பையன் மெல்பர்னில் இருக்கான்னா. எங்கள் அப்பா சொன்னால், நீ கல்யாணம்னா ஃபாரின் தான் போவானா. நான் ஃபாரின் ஜாதகமே வாங்காமல் வந்தேன் வீம்பில். ஆனால் கடைசியில் இது மெல்பர்னில் இருந்தது. அப்புறம் படிப்படியாக வந்து பொண்ணு பார்த்தா ஜாதகம் பார்த்தா எல்லாம் சேர்ந்துருத்து எல்லாம் பிடிச்சிடுத்து. பிள்ளையும் மெல்பர்ன்லேருந்து வந்தார். அப்புறம் அவருக்கும் பிடிச்சது, எல்லாம் கடகடன்னு பிடிச்சி அப்படியே ப்ரொசீட் ஆச்சு. நாள்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் மேரேஜுக்கு, பத்திரிகையெல்லாம் அடித்தாச்சு. அதுக்கப்புறம் கல்யாண சத்திரம் கோயம்பேடு கிட்ட ஒரு கல்யாண சத்திரத்தில் கல்யாணம் நடந்தது. அப்போ வந்து எங்கள் மாமனார் இருக்கார்லே, சந்தான கோபாலன்னு பேர். அவர் என்ன பண்ணார், அவா சைடில் அந்த மாப்பிள்ளை சைடில் சுப்பலட்சுமின்னு ஒருத்தர் அவா கிட்ட பேசுகிறா, ரெண்டு பேரும் பேசுகிறா. இவர் சந்தானம் பேசுகிறா.
சம்பந்தி வீட்டோட பேசுறா.
எங்கள் மாமனார் சொல்கிறார், சுப்பலட்சுமி நீ என்ன இங்கே இருக்க அப்படின்னா. அவருக்கு அவா கேட்குறா, சந்தானம் என்ன உன்னோட பிள்ளை பூனல் கூட நான் வந்திருக்கேன், என்னை இப்படி நீ மறப்பியா அப்படின்னு அவா கேட்குறா. எப்படி மறக்க முடியும், நம்ம ரெண்டு பேரும் முருகனுக்கு கல்யாணம் பண்ணவாளாச்சே அப்படின்னு. இது என்ன நிகழ்ச்சினா, முருகனுக்கு வந்து வழிவிடு murugan,
வழிவிடு murugan.
ராமநாதபுரத்தில் வழிவிடு முருகன்னு ஒரு கோயில் இருக்குது. அது எங்கள் மாமனாருக்கு வந்து அதுதான் எப்போவுமே ரொம்ப பிடிக்கும் அந்த வழிவிடு murugan. அந்த படம் தான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன், இப்போ அதை வச்சுக்கோங்க உங்கள் ஆத்து பூஜையில். அந்த வழிவிடு முருகனுக்கு எங்கள் மாமனார் வந்து வள்ளிக்கு அப்பாவா 12 வருஷம் சீர் எடுத்துன்னு போய் கல்யாணம் பண்ணியிருக்கார். அதே சமயத்தில் முருகனுக்கு அம்மாவா அந்த சுப்பலட்சுமிங்கிறவ வந்து சீர் எடுத்துன்னு வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து திருக்கல்யாணம் பண்ணியிருக்கா.
ஓ, பெண் வீட்டார் மாப்பிள்ளை வீட்டார்னு அவங்க பண்ணி முருகனுடைய திருக்கல்யாணம்.
ஆமாம், murugan வள்ளி திருமணம் நடந்திருக்கு.
ஓ, ஒரு மாமாங்கம்.
12 வருஷம் தொடர்ந்து நடந்திருக்கு, 12 வருஷம் நடந்திருக்கு. அது எங்கள் மாமனார் என்கிட்ட சொல்லும் போதெல்லாம், மாமா நாங்களும் அப்புறம் பண்ணுறோம் மாமா, அதை நாங்கள் செய்கிறோம் அப்படி சொல்லுவோம். நாங்கள் முடியும் போதெல்லாம் போவோம், திருமங்கலம் ஏதோ செய்வோம் நாங்கள். ஆனால் அந்த அளவுக்கு எங்களால் இப்போ நிஜமாக செய்யலை. ஏன்னா நாங்கள் சென்னையிலேருந்து போக முடியல. அவ பண்ணினா 12 வருஷம் பண்ணினா அதனோட பலன் நாங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கோம்.
எப்படி தோன்றதுன்னா, என்னைக்கோ அவர் விதைச்ச விதை பழமா, அதாவது மரம் வளர்ந்து அதுல இருக்கிற பழமே உங்க பெண்ணுக்கு கிடைச்ச மாதிரி ஒரு உணர்வு.
அதே தான் ரொம்ப வந்து மெய் சிலிர்ப்பாக எடுத்து எங்கள் சம்மந்திக்கு ஹேமா மாமி பேர், மாப்பிள்ளையோட அம்மாவுக்கு, அவளுக்கும் அது தெரியாது. ஐயோ அவளோட பெரியம்மாவும் எங்கள் மாமனாரும் பண்ணியிருக்காருன்னு தெரியாது. அவள் பெரியம்மாவை பற்றி தெரிஞ்சிருக்கலாம், ஒருவேளை முருகனை திருக்கல்யாணம் பண்ணியிருக்கான்ட்டு. எதுக்கு சொல்ல வரேன், அந்த முருகா உன் பின்னல் வேலை பேதை மனம் அறியவில்லைன்னு தான் நான் சொல்லணும்.
என்னைக்கோ சம்பந்தியா murugan வள்ளி வீட்டு மணப்பெண் மணமகன் வீட்டாரையே இப்போ ஒரு இணைச்சிருக்கார் முருகர் அப்படின்னும் போது சுவாரஸ்யமா.
ஆமாம் ஆமாம், இணைச்சிருக்காரு murugan, அப்படி இணைச்சிருக்காரு. ரொம்ப அது முருகனால் நடந்த திருமணம் தான் அது. இதை நான் மறுக்கவே முடியாது, வாழ்க்கையில் மறக்கவும் முடியாது. அவள் முருகனுக்கு சம்மந்தியாக இருந்தால் அவள் ரெண்டு மறுபடியும் சம்மந்தியாகி அவளோட பேரனும் பேத்தியும் திருமணம் பண்ணிண்டா. கலியுக கந்தன் வந்து எங்கள் வாழ்க்கையில் இன்னும் நிறையவே நிகழ்ச்சிகள் இருக்குது, நடத்திருக்கார். இந்த murugan வந்து எல்லாருக்குமே அந்த பாம்பன் சுவாமிகள் வேண்டிக்கிற மாதிரி எனக்கு அருள் புரிஞ்ச மாதிரி எல்லாருக்குமே நீ என்னை நம்பியற எல்லாரையும் நீ காப்பாற்றணும் அப்படின்னு அவர் வேண்டிக்கிற மாதிரி நானும் வந்து என்னுடைய சிறிய ஒரு அறிவில் சிறிய ஒரு மனதில் இதை நான் வேண்டிக்கிறேன்.
என்னை நம்பியவரையும்
அந்த கந்தன், கலியுக கந்தன் எல்லாரையும் காப்பாற்றணும், உலகமெல்லாம் நல்லா இருக்கணும், யார் வாயிலேருந்து ஒரு கெட்ட செய்தியோ யாருக்கும் ஒரு கெடுதலோ நடக்கக்கூடாதுன்னு நான் வேண்டிக்கிறேன். இதுதான் இதோட நான் நிறைவு செய்துக்கிறேன்.
உங்க வாழ்க்கையே, அதாவது ஒரு ஆண் குழந்தை பிறந்து அப்படியே பெண் குழந்தை கல்யாணம், அது மாதிரி நீங்க ஒரு வாழ்க்கை பயணத்தையே முருகனோட சொன்ன ஒரு உணர்வு எங்களுக்கு இருந்தது. கொஞ்சம் வருத்தத்துல ஆரம்பிச்சாலும் அப்படியே ஆனந்தமா அது மாறிய தருணம் வந்து நாங்களும் சிரிச்சோம், நாங்களும் அந்த கல்யாணத்துக்கு வந்த ஒரு உணர்வு. ரொம்ப மனதார வாழ்த்துறவங்க தான் இப்ப ரொம்ப கம்மி இல்லையா? அதுவும் முருக பக்தர்கள் நீங்க, நம்ம முருக பக்தர்கள் எல்லாரையுமே வாழ்த்திக்கணும் இல்லையா?
ஆமாம்,
நமச்சிவாய வாழ்கன்னு தான் மாணிக்க வாசகரே ஆரம்பிக்கிறார் சிவபுராணத்தை. அது மாதிரி ரொம்ப அழகா வாழ்த்தி இருக்கிறீங்க. அந்த murugan அருள் நம்மை போன்ற எல்லாருக்குமே இருக்கணும். முருகா முருகா நம்ம சொல்லிகிட்டே இருக்கணும். அம்மையார் குறிப்பிட்ட ராமநாதபுரம் அருள்மிகு வழிவிடு murugan, அருளாளர்களால பாடல் பெற்ற முருகப்பெருமானுடைய தலம். அதனால அடுத்த முறை ராமநாதபுரம்லாம் போனோம்னா கண்டிப்பா நம்ம பார்க்க வேண்டிய ஒரு murugan தலம். ஏன்னா முருக பக்தர்கள் இந்த கலியுகத்துல தேடி தேடி முருகனை போய் பார்க்கணும். சிறுவாபுரியா முருக அன்பர்கள், திருச்செந்தூரா முருக அன்பர்கள், திருப்போரூரா முருக அன்பர்கள், அது மாதிரி பார்க்க வேண்டிய murugan. அதுவும் வாழ்க்கையில எங்கெல்லாம் தடையோ தடைகள் நீங்க வழிவிடு முருகனை பார்த்தால் வழித்துணைக்கு வருவான் murugan. பழம் கிடைச்சது நாங்கல்ல, ஞான கொழுந்து பிள்ளையாரம், அதுதான் பக்திக்கு முதல் நிலையம். ஞான கொழுந்தினைன்னு ஒரு அழகான பிள்ளையார துதிக்கும் பாடல். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை, அதுல ஞான கொழுந்துன்னு வரும். கொழுந்து நாள்பட நாள்பட பழுத்து கனியாகும். அதுதான் முருக வழிபாடு. அதனால்தான் ஞானப்பழம் அப்படின்னு முருகனை சொல்றாங்க. அப்ப பக்திக்கு துவக்கமாக விநாயகர் வழிபாடு, பக்திக்கு முக்திய நிலை தான் பாத்தீங்கன்னா முருக வழிபாடு. அந்த முருகனை போற்றுவோம், நாம் எல்லாருமே கோலாகலமாக வாழ்வோம்.
முருகனால் வந்து என்னோட வாழ்க்கையில் சொல்லப்போனால் ரொம்ப நிறைய நிகழ்ச்சிகள். அதுக்கு வந்து மெயின் காரணம் வந்து எங்கள் மாமனார் மாமியார் தான். அவள் வந்து முருக பக்தர்கள். மாமனாருக்கு முருகா அப்படிங்கிற வார்த்தை தவிர வேறு வராது. மாமியாரும் அதே மாதிரி தான். அவர் போய் ஒரு நிமிஷத்தில் உட்காந்து அப்படியே அந்த வாலியெல்லாம் எழுதுவாங்க இல்லையா, கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவேன்னு எழுதினார் வாலி. அந்த மாதிரி ஒரு நிமிஷத்தில் எழுதுவார். அந்த மாதிரி நிறைய பாட்டு எழுதியிருக்கார். முருகுபதிட்ட மிருதங்கம் கற்றுண்டார். அவர்கிட்டே என்னோட கணவரும் மிருதங்கம் கற்றுண்டார். அது மாதிரி ஒரு மியூசிக் ஃபேமிலி. வீட்டில் எல்லா நேரமும் கச்சேரி அது இது. அந்த மியூசிக்குன்றது வந்து ஆக்சுவலாக shortest route to reach the god. நம்ம வெறும் செய்யுளா ஆயிரம் சொல்லலாம். ஒரு பாட்டு பாடும்போது சீக்கிரமாக நம்ம முருகனை, நம்ம பக்தி நமக்கு அதிகமாக இருக்கும். அந்த காலத்தில் அந்த முருகனோட பாட்டெல்லாம் கேட்டேன்னா, உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா சுவையான அமுதே செந்தமிழாலே அப்படின்னு சொல்.
வடிவேலா
அந்த பாட்டை கேட்கும்போது, அந்த கணின்ற குரலில் கேட்கும்போது பக்தி இல்லாத வாழ்க்கை பக்தி வந்துடும். பக்தி இருந்ததுன்னா பக்தி அதிகமாகிடும். அது நான் டிஎம்எஸ் ஐயாவுக்கு.
டிஎம்எஸ் ஐயாவே உள்ள முருகுதையா எப்பெல்லாம் கச்சேரியில பாட்டாலும் அழுவாராம்.
ஆமாம் ஆமாம்
அவரே பாடுற பாட்டு ஆனாலும் அழுவாராம் ஒவ்வொரு தடவையும்.
ஆமாம். எங்கள் வீட்டில் அந்த மியூசிக் இருந்தது வந்து அந்த பக்தி ரொம்ப அதிகமாக எனக்குள்ளே ஏற்கனவே இருந்த பக்தி அம்மா அப்பா விதைச்சது அதிகமாச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். அதில் சில நிறைய அற்புதங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கு.
ஒரு பக்கம் murugan வந்து அவன் கையில் இருக்கும் வேலாயுதம் ஞான சக்தி, வள்ளி வந்து ஆசை மனைவியா, அதனால வந்து அவ வந்து இச்சா சக்தி, தேவயானை கிரியா சக்தின்ற ஒரு தத்துவம் இருக்கு. முருக வழிபாடே ஒரு தத்துவம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எளியவர்களுக்கு புரியணுன்றதுனால ஒரு மனைவி, ஒரு துணைவி வந்து தேவேந்திரன் இல்லத்து பெண், இன்னொரு மனைவி பார்த்தீங்கன்னா ஜீவாத்மாக்களுக்கும் நான் பொது என்பதால் குரத்தி பெண்ணை திருமணம் பண்ணிட்டாராம். அப்படி முருக வழியில வந்து நீங்க இந்த மாதிரி யாருக்கெல்லாம் உதவி தேவைன்னு தேடி போய் செஞ்சீங்க. அதுவும் இருளர்கள் அப்படின்ற அங்க எவ்வளவு பேருக்கு வாய்ப்பு இருக்கும், தேடி பண்றது மகத்தான சேவை.
ஏன்னா என்னுடைய கணவர் வந்து திண்டுக்கல் பக்கத்தில் காந்திகிராம் இருக்கு இல்லையா, அதில் வந்து பப்ளிக் ரிலேஷன்ஸ் ஆஃபீஸராக இருந்தார். ஸோ அந்தனோட அனுபவத்தை வச்சு அவர் வந்து இந்த வாய்ப்பற்றோர் முன்னேற்ற மையம், இங்கிலீஷில் வந்து centre for development of disadvantaged people அப்படின்னு. எல்லாருக்குமே திறமை இருக்குது, வாய்ப்பு கிடைக்கல. வாய்ப்பு கிடைச்சா யாருமே முன்ன மேலே வருவாங்க. எல்லாருக்குள்ளேயுமே திறமை இருக்குது. அதை வச்சு தான் நாங்கள் வந்து இதை நாங்கள் ஆரம்பித்தோம். நிறைய பேருக்கு படிப்பு சொல்லி கொடுத்தோம். ஸ்கூலுக்கே போகாதவங்களுக்கெல்லாம் படிக்க வச்சோம். நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட 7 இடத்துல 7 சென்டரில் வந்து ஸ்கூல்ஸ் நடத்தினோம் ஷெப்பர்ட் சில்ட்ரனுக்காக. ஆமாம், அதுக்கப்புறம் வந்து எலி பிடிக்கிறவங்க இருளாசெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களோட வாழ்க்கையை முன்னேற்றத்துக்காக நாங்கள் நிறைய பண்ணியிருக்கோம். சர்வீஸ் டு the Needi அப்படிங்கிறது தான். யாருக்கு வேணால் நம்ம போய் சர்வீஸ் பண்ணுறதுங்கிறது அவங்க அவ்வளோ தூரம் எடுத்துக்க மாட்டாங்க. ரியலாகவே அவங்க சர்வீஸ் டு நீடி தான் ரொம்ப முக்கியம். அவங்களுக்கு அது தேவை அப்படின்னா தான் அந்த சர்வீஸ் வந்து எடுபடும். இல்லைன்னா மற்றபடி ஜஸ்ட் வெல்ஃபேர் ஆக்டிவிட்டியாக ஆகிடும். அப்போ தான் வந்து அதில் ஒரு டெவலப்மெண்ட்டும் இருக்கும். அதனால தான் centre for development of disadvantage பீப்புள்னு வச்சோம். அந்த டெவலப்மெண்ட்டுங்கிறது அப்போ தான் வரும்.
திருமதி கௌசல்யா அம்மா அவங்க மாமனார் ரொம்ப அழகா பாடல்கள், அதுவும் நம்முடைய வள்ளல் murugan மீது பாடல்கள் அழகா எழுதுவாங்கன்னு சொன்னாங்க. அவருடைய பெயர் திரு சந்தான கோபாலன். அவர்கள் எழுதிய பாடல், எந்த குழந்தை அந்த ஃபுட் பைப்லாம் அஃபெக்ட் ஆகி அரசு மருத்துவமனையிலிருந்து பேச்சு வருமா, உணவு சாப்பிட முடியுமான்னு பதறினாங்களோ அந்த குழந்தையே இவர் தான் அப்படின்னு சொல்ற அளவு திருவாளர் கார்த்திக் அந்த முருக அனுபவத்தின் அப்படியே விளை, என்ன சொல்றது, அதனுடைய பயனாக இங்கே அமர்ந்திருக்கின்றார். அவர் நமக்காக அழகான murugan பாடலை, அவங்க தாத்தா பாட்டனார் எழுதிய murugan பாடலை இப்ப நமக்காக பாட உள்ளார். திரு கார்த்திக் அவர்கள், நீங்க பாடலாம்.
வா என்றால் வரமாட்டான், வருந்தும் போதவன் விடமாட்டான். தா என்றால் தரமாட்டான், தயக்கம் வந்திட விடமாட்டான். குமரன் வா என்றால் வரமாட்டான், வருந்தும் போதவன் விடமாட்டான். தா என்றால் தரமாட்டான், தயக்கம் வந்திட விடமாட்டான். குமரன் வா என்றால் வரமாட்டான். ஆ காயின்று சிரம் குனிந்தேன், காயின்று சிரம் குனிந்தேன், கரம் கொடு தென்னை வாழ வைத்தான். காயின்று சிரம் குனிந்தேன், கரம் கொடு தென்னை வாழ வைத்தான். காண்பது யாவும் நீ என்றேன், காண்பது யாவும் நீ என்றேனும் கண்ணிலே தெரிவது நான் என்றான். காண்பது யாவும் நீ என்றேனும் கண்ணிலே தெரிவது நான் என்றான். குமரன் வா என்றால் வரமாட்டான், வருந்தும் போதவன் விடமாட்டான். போதும் வாழ்வென்னை விடு என்றேன், புவியில் பிறந்தது விதி என்றேன். போதும் வாழ்வென்னை விடு என்றேன், புவியில் பிறந்தது விதி என்றேன். தாவி வந்தென்னை வழிமறைத்தான், தாவி வந்தென்னை வழிமறைத்தான், தன்னை புகழவே என்னை வாழ வைத்தான். தாவி வந்தென்னை வழிமறைத்தான், தன்னை புகழவே என்னை வாழ வைத்தான். குமரன் வா என்றால் வரமாட்டான், வருந்தும் போதவன் விடமாட்டான். தா என்றால் தரமாட்டான், தயக்கம் வந்திட விடமாட்டான். குமரன் வா என்றால் வரமாட்டான். ஆ
கலியுக கந்தனில் இன்னொரு தருணத்துல நம்முடைய முருக பக்தர்கள் ஒருத்தரோட முருக அன்பர்களை நம்ம எல்லாருமே சந்திக்கலாம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேள் ஏறிய மஞ்ஞை வாழ்க, ஆனைத்தன் அணங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
நறுமணம் அதிகம், நற்பலன்களும் அதிகம். நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.
லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் வழங்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் வேட்டையன் வருகிற அக்டோபர் 10 முதல் திரையரங்குகளில். ப்ளூ ஹில் புரொடக்ஷன் தயாரிப்பில் பிரபுதேவா மற்றும் சன்னி லியோன் நடிப்பில் பேட்டராப் வெற்றி நடை போடுகிறது.